அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாமல்ல அம்மையப்பனுடைய திருவருள் துணை கொண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, மே மாதம், இந்த மே மாதத்தை பொறுத்தவரையில் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஷத்தில் ராகு பகவான் இருக்கிறார். முக்கியமாக எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த குரு பெயர்ச்சி நடந்திருக்கிறது. இந்த மேஷத்தில் இந்த மே மாதம் நான்கு கிரக சேர்க்கை, ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு இந்த கிரக சேர்க்கைகள் மேஷ ராசியிலேயே நான்கு கிரகங்கள், அதிகபட்சமாக நான்கு கிரகங்கள் சேர்க்கை அடைகின்றன. யார் யார்? சூரிய பகவான் ஃபஸ்ட்டு மே மாதம் ஒரு பதினஞ்சு தேதி வரலும் சூரியன் அங்கே தான் இருக்கார், புதன் அங்கே தான் இருக்கார், ராகு பகவான் அங்கே தான் இருக்கார். அதோடு மட்டுமல்ல, குருவும் அங்கே தான் இருக்கிறார். அப்போ காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசியில் நான்கு கிரகங்களும் சுக்கிரனும் செவ்வாயும் மிதுன ராசியில் இருக்கிறார்கள். அதே போல் எப்பொழுதும் போல கேது பகவான் உங்களுக்கு துலாம் ராசியில் வீற்றிருக்கிறார், சனி கும்பராசியில் வீற்றிருக்கிறார். இதில் ஒரே ஒரு பாயிண்டில் தான் இந்த மே மாதம் நீங்கள் யோசிக்கணும். சனி குரு தொடர்பு, சனி ராகு தொடர்பு, சனி சூரியன் தொடர்பு, இதெல்லாம் இந்த மே மாதம் ஃபஸ்ட்டு பதினைந்து நாள் நடக்க போகுது. இந்த ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் நடக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையால் எந்தெந்த பிரிவை சேர்ந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது, யாருக்கெல்லாம் வளர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போது பார்க்கின்ற பொழுது முதல்ல தொழில் வளத்தை தான் நம்ம பார்ப்போம். இந்த சனியும் ராகுவும் சேர்ந்தால், சனியும் குருவும் சேர்ந்தால் எங்கே மேஷத்தில் சேர்க்கிறார்கள். அப்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்கள் எந்த தொழில் சாமி, வருமானம் எப்படி சாமி இருக்கும், தொழில் துறைகள் எப்படி சாமி இருக்கும். நான் அரசியலிலும் இருக்கேன், அதே சமயத்தில் மெயினாக தொழில் நல்லா பண்ணிக்கிறேங்க சாமி. அரசியலில் உள்ளே போனால் கொஞ்சம் சரிப்பட்ட வரல, கொஞ்சம் வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லை சாமி, நான் தொழில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அரசியலுக்குள்ளே என்ட்ரானா நல்லா தூக்கி விட்டுடுத்து சாமி, இப்போ பிஸ்னஸ்லாம் வேற ஆளை பார்க்க சொல்லிட்டேன், நான் முழு நேரம் அரசியலை கவனிக்கிறேன்.
அல்லது நான் முழு நேர சினிமா துறையை சந்திக்கிறேன். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரை அது ஒரு சின்ன ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு சின்ன ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கலாம், ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, அல்லது தனிப்பட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சு நடத்தக்கூடிய கடைகள், ஒரு வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு பியூட்டிஷியனாக இருக்கலாம், அல்லது சிறு சிறு கடைகள், வியாபாரங்கள், வியாபார ஸ்தலங்கள், export import company, leather company ஆகட்டும், கார்மெண்ட்ஸ் ஆகட்டும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நட பெரிய தொழிற்சாலைகள், அதே போல் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய manufacturing units, packing material units, industrial estates, குறிப்பாக ஷேர் மார்க்கெட், அந்த பங்குச்சந்தை, இதை நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும். ஏன்னா எத்தனையோ அன்பர்கள், நம்மள எத்தனையோ கிளைண்ட்ஸ் இந்த உள்நாட்டில் வெளிநாட்டில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் நல்ல நல்ல லாபம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட நம்பிக்கையாக உள்ளே போயிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு லாபம் வந்து எதிர்பார்த்தா ஏமாற்றமாக இருக்கும். அப்படியே ஷாக் அடித்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, என்னடா அது இப்படி நம்ம வாழ்க்கையை இதை புரட்டி போட்டுடுச்சு சாமி, நான் வேறு ஒன்று நினச்சேன், ஆனால் எனக்கு நடந்தது வேறு ஒன்றா இருக்குது. அப்போது ஷேர் மார்க்கெட். அதே போல் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அது டெக்ஸ்டைலாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், அல்லது வெஹிக்கிள்ஸாக இருக்கலாம். அப்போது பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் stock market, export import business பண்ணக்கூடியவங்க, கார்கோ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பணங்காசு கொடுத்து வாங்கக்கூடியவர்கள், சிறிய அளவில் பெரிய அளவில். அதே போல் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டு பட்டது, அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பட்டது, அதில் பெரிய பெரிய கமிஷன் பேசிக்கில் பெரிய அளவில் கமிஷன் பேசிக்கில் வேலை செய்யக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸ் அது ஹோல்சேலாக இருக்கலாம், அல்லது மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், த்ரெட்டாக இருக்கலாம், நூற்பாலைகளாக இருக்கலாம், பஞ்சு மில்லாக இருக்கலாம், மில் பெரிய பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவர்கள், அது ஆயில் மில்லாக இருக்கலாம், காட்டன் மில்லாக இருக்கலாம், ரைஸ் மில்லாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், மெயினாக விவசாயம், தோட்டங்கள், பெரிய பெரிய தோட்டங்களை வச்சு நடத்தக்கூடியவங்க, உற்பத்தி செய்யக்கூடியவர்கள். அதே போல் அந்த நிறைய தோட்டங்களை எடுத்து குத்தகை எடுத்து செய்யக்கூடிய ஏலக்காய் தோட்டம் அல்லது வந்து ஒரு கிராம்பு தோட்டம், அந்த மாதிரி பெரிய அளவில் தோட்டங்கள் எடுத்து விவசாயிங்க செய்யக்கூடியவர்கள், I T field, transport, media துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், சின்ன சின்ன யூடியூப்பாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம். அப்போது மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். இந்த ஹாஸ்பிட்டல்லாம் நீங்கள் நிறைய ப்ராப்ளத்தில் இருந்துட்டு வருது, நமக்கு தெரியும். அதே போல் ஆடிட்டர்ஸ், மெயினாக ஸ்கூல் காலேஜஸ், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கல்லூரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எஜுகேஷன் செக்டர்ஸ், கல்வி நிறுவனங்கள். அப்போ இந்த மாதிரி இப்போ நான் வந்து ஒரு நாலஞ்சு சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தவிர்த்து இன்னும் பலவிதமான தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், இது உள்நாட்டில் வேலை பிஸ்னஸ் பண்ணலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ இந்த நான்கு கிரக சேர்க்கையால் இந்த மே மாதம் உங்களுக்கு இந்த வருமானத்தை பொறுத்தவரையில் சிறப்பானதாகவே இருக்கும். நிச்சயமாக ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்க்கின்ற ஒரு வளர்ச்சி, நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கின்ற ஒரு வளர்ச்சி, அது கூட உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அன்பு நேயர்களே. அப்போது ரிஷபராசி நேயர்களே, இதில் மேல் சொன்ன எந்த தொழில் நீங்கள் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த தொழில், இவ்வளோ டாபிக் பார்த்தோம், ஸ்கூல் காலேஜஸ்லேருந்து ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து. அப்போது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த நான்கு கிரக சேர்க்கை இந்த மே மாதம் உங்களுக்கு கை கொடுக்கிறது. இந்த நான்கு கிரக சேர்க்கை உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காட்டும், உங்களுடைய வருமானத்திற்கு வழிகாட்டும். எனக்கு வருமானமே வரல சாமி, வருமானம் அப்படியே நின்று போச்சு சாமி, சுத்தமாக வருமானமே இல்லைங்க, ஜீரோவில் நிற்கிறேங்க நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமையப்போகிறது. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இப்போ நம்ம ஊரில் லாட்ரி கிடையாது. ஒருவேளை கேரளா அல்ல அதர் ஸ்டேட்டு எல்லாம் வந்து வெளியூர்கள் வெளிநாடுகள் திடீர் அதிர்ஷ்டங்களுக்கு வாய்ப்புண்டு. பழனி முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு. முருகப்பெருமான் திருவருளால் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக ரிஷபராசிக்கு நம்ம கடனைத்தான் சொல்லணும். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் ரொம்ப பெருசாக கவலைப்பட்டிருந்த சாமி, இதை நான் எப்படி அடைக்கிறதுன்னு. ஆனால் வருமானம் வேறு ஏதோ ஒரு வகையில் வருது, அதன் வழியாக இந்த எனக்கு கடன் அடையுது, எனக்கே இப்போ நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசி என்பவர்களுக்கு கடன் சுமைகள் குறையும்.
அதே போல் மெயினாக அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒன்று இருக்கிற இடம் ப்ராப்ளமாக இருக்கும், எல்லாம் வந்து வேலையில் ப்ராப்ளமாக இருக்கும், வேலை செய்கிற இடங்கள் பிரச்சனையாக இருக்கும். அப்படிலாம் தொழில் நிறுவனங்கள், தொழில் வச்சு செய்யக்கூடிய இடங்கள் இடதோஷங்களாக இருக்கும், வேலையில் பிரச்சனையாக அந்த இடத்துல ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா மறைமுகமான பிரச்சனைகள், இதெல்லாம் எப்படி ஏற்படுதுன்னே நமக்கு தெரியல. ஏதோ ஒரு மறைமுகமான ஏதோ ஒரு விஷயம் இருக்குது சாமி, குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, எங்களுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுது, அல்லது ஒரு தொடர்ந்து உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்குது, பாதிப்புகள் ஏற்படுகிறது. அப்போது குழந்தை பாக்கியங்களே இல்லை, இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், அதாவது காரணம் தெரியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் மறைமுகமான ஏன் நடக்குதுன்னே தெரியாது, ஆனால் நடக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் மேபி ஒரு ஏதாவது ஒரு செய்வினை கோளாறாக இருக்கலாம், பில்லி சூன்யமாக இருக்கலாம், இல்லை மந்திர மாந்திரிக தோஷமாக வைப்பு தோஷங்களாக இருக்கலாம், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களாக இருக்கலாம், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னாக்கா எதிரிகள் எதிரிகள் தொந்தரவு கூட இல்லை அப்படின்னாக்கா அக்கம் பக்கத்து இடத்தோட பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள், குடும்ப உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதே போல் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களே நீங்களெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உடனடியாக அதுக்கு தீர்வு காண்பது சிறப்பு. அதற்குரிய பரிகாரங்கள் இதெல்லாம் என்ன கர்ம வினை தான் காரணம், கர்மா தியரி தான். ஜென்ம ஜென்மாந்திரத்திலே செய்த நல்வினை தீவினையின் அடிப்படையிலே கர்மா ஏற்படுகிறது. அந்த கர்மாவின் அடிப்படையில் அதற்குரிய கால நேரங்கள் தசாபுத்திகள் வரும்போது அந்த கஷ்டகாலங்கள் துவங்குகிறது. எப்படி நம்ம உங்களை கேட்காம உங்களை தேடி கஷ்டம் வருதோ அதே போல் அதை உங்களை கேட்காமலே வெளியே அனுப்புறதுக்கான வழிகள் தான் அந்த பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், நான் நிம்மதியாக இருக்கணும் சாமி அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் கட்டாயம் உங்களுடைய ஜாதகம் அதற்கு பதில் சொல்லும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு நின்று பேசும். அப்போது வழி உங்கள் எங்கே இருக்குனாக்கா உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் உள்ளது. அதற்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு ரிஷபராசி நேயர்களே. அதே போல் திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், கடன் சுமைகள், வெளிநாட்டு பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பணம் கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, கடன் வாங்கி கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டிக்கிறது, அல்லது வட்டி கட்ட முடியாமல் போகிறது, பேங்க்கு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், துறை ரீதியான நடவடிக்கைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிஸ், சிபிஐ அல்லது வந்து ஐடி ரைடு என்கொயரிஸ் சம்மந்தப்பட்டது, போலீஸ் கேஸ் சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது, இப்படி எந்த பிரச்சனைகள் ஆனாலும் நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்கு இந்த மே மாதம் நல்ல தீர்வு கிடைக்கும், நல்லதே நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.